நீங்க சொல்றீங்க உங்களுக்கு குழந்தையில இருந்து இப்போ வரைக்குமே உங்களுக்கு இந்த சளி தொந்தரவு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு விஷயம் நல்லா யோசிக்கணும். நம்ம எவ்வளவு பலகீனமா நோய் எதிர்ப்பாற்றல் கம்மியா இருக்குன்னா நமக்கு திரும்ப திரும்ப அந்த சளி தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கு. பால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சளியை அதிகப்படுத்தும். பால் பார்த்தீங்கன்னா ஒரு உணவே கிடையாது. நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறோம், பால் குடிச்சா நம்மளுக்கு கால்சியம், பால் குடிச்சா நம்மளுக்கு தெம்பு, குழந்தை சாப்பிடலையா, உணவு சாப்பிடல, ஒரு டம்ளர் நம்ம பாலை கொடுத்துட்டோம், பிஸ்கெட்டை முக்கி கொடுத்துட்டோம்னா குழந்தை சாப்பிட்டுச்சுன்னா கொஞ்சம் வயிறு ரொம்பிடும், குழந்தைக்கு இப்போ பசி இருக்காது, ஒரு வயிறு ஃபில்லிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம தப்பா நினைச்சுக்கிறோம். ஸோ இப்போ அந்த பால் என்ன பண்ணுறோம், தினசரி நம்ம உணவுல வந்து ஒரு நியூட்ரிஷன் ஆனது, ஒரு சத்தானதுன்னு நினைச்சு எடுத்துக்கிடுறோம். நம்மளுக்கு பால் எந்த வகையிலுமே பிரயோஜனப்படாது. நம்மளுக்கு சொல்ல போனா பால் ஜீரணமே ஆகாது. ஸோ அப்போ வந்து முதல்ல சளி தொந்தரவு இருக்கு எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடியது, பால் கலந்து காஃபி, டீ, தயிர் இந்த மாதிரி உணவுகள் கொஞ்சம் முதல்ல நீங்க குறைச்சு பாருங்க. உங்களுக்கு சளி அதிகமாகிறது நல்லா குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு. கண்டகத்திரி லேகியம் நம்ம நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அந்த லேகியம் காலையில அஞ்சு கிராம், நைட்டு அஞ்சு கிராம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்க அதை எடுத்துக்கோங்க. ஸோ இதை நீங்க சாப்பிடும்போது நல்லா சளி நாள் பட இருந்தது பாருங்க, பாலை குறைச்சிட்டு நான் சொன்ன இந்த விஷயத்த நீங்க எடுத்து பாருங்க. சுடு தண்ணி கொஞ்சம் குடிச்சு பாருங்க, சளி இருந்த இடமே தெரியாது, சளி இருந்ததா அப்படின்றதே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும்.